விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் தேள் போல பேசக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. தேள் சிம்பலோட குறிக்கக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மனசுல இருக்குதோ அதை வெளிப்படையாக பேசுவாங்க. பார்க்கறதுக்கு தான் ரொம்ப கோபக்காரங்களா இருப்பாங்க. ஆனால் அப்படி அந்த மாதிரிலாம் எதுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. எல்லா விதத்துலேயும் அடுத்தவங்களுக்கு மட்டுமே நல்லது நினைக்கக்கூடிய ராசி. யாரையுமே முடிஞ்சு போகணும் ஏமாத்தணும்னு தோணாமல் ஒருத்தர் இருக்கானா அப்படின்னா இந்த விருச்சிக ராசியில தான் பிறப்பாங்க. ஏனோ சற்று கோபம் அதிகம், உணர்ச்சிகள் அதிகம். ஒன்றா வந்து ரொம்ப சண்டை போடுறது, இல்லைன்னா வந்து அழுகிறது. இது ரெண்டும் தான் வந்து விருச்சிகத்தை பொறுத்தவரையும் பெரிய பாசிட்டிவும் கூட பெரிய மைனஸும் கூட. பாசிட்டிவாக இருந்த நாட்களை விட நெகட்டிவாக இருந்த நாட்கள் தான். ஏய் நீ ரொம்ப பேசுகிற, நீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் வந்து உங்களுக்கு ஒரு பட்டத்தை கட்டி விட்டு ஓரமாக உட்கார வச்சுருவாங்க. ஐயோ இவனா, ஐயோ இவங்களா, இவங்க ரொம்ப அதிகமாக பேசுவாங்களே, ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்களே, திட்டுவாங்களே, யாருன்னு பார்க்க மாட்டாங்க, ஏதாவது பேசி விட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே விருச்சிகத்துக்கு சீக்கிரம் பெயரை கொண்டு வந்து தள்ளிடும். ஏன்னா இங்கே சந்திரன் நீசம், சந்திரன் பாதகாதிபதியாக இருக்கிறனால சில சமயம் எமோஷ்னல்னாலேயே நீங்கள் கெட்டுப்போன ராசின்னு சொல்லலாம். நல்ல ராசிங்க, திறமையான ராசி. யாரோடைய அனுகிரகமும் இல்லாம, அப்பாவோடைய அம்மாவோடைய தம்பியோடைய சகோதரனுடைய அனுகிரகம் இல்லாம தன்னுடைய சுய காலில் நின்று ஜெயிக்கக்கூடிய ராசின்னா அது விருச்சக ராசி தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் நீசம் அப்படிங்கிற ஒரே மைனஸ், மைண்டு ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கிட்ட இல்லவே இல்லைங்க. ஒரே யோசிப்பாங்க, ஏதோ ஒன்று ஏனோதோடன்னு பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த பிளானிங் அப்படிங்கிறது இல்லாமல் வாழ்க்கையில பல பேரை நம்பி ஏமாந்து மோசம் போகக்கூடிய ராசி. இன்னைக்குமே கடவுளுடைய அனுகிரகம், முருகனுடைய அனுகிரகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இருக்கு. இருந்தாலுமே எத்தனையத்தான் நீங்க மிதிச்சு போடுங்க விருச்சிகத்தை, திரும்பி அழகா ஏறி வந்து அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காட்டக்கூடிய ராசி இந்த ராசி. ஏன்னா அங்க முதல்ல சந்திரன் நீசம். அப்ப யாருக்குமே எதுக்குமே பயப்படாம ஒரு அடி ஒண்ணு வாங்கிட்டா அதுல இருந்து சீக்கிரம் வெளியே வந்து நான் இப்படிதான் அப்படின்னு ஜெயிச்சு காமிக்கக்கூடிய ராசி நம்ம விருச்சிக ராசி. இந்த ராசியில பிறந்த நீங்க வாழ்க்கையில பல சோதனைகளை கடந்து சாதனைகள் பண்ணுவீங்க. நான் இருந்த ஸ்டேஜ் என்ன, இன்னைக்கு நான் இருக்கிற ஸ்டேஜ் என்ன அப்படின்னு படிப்படியாக வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டக்கூடிய ராசி. இந்த யாருமே ஹெல்ப் பண்ணலீங்க, மற்றவங்க மாதிரி அண்ணன் ஹெல்ப் பண்ணாங்க, தம்பி ஹெல்ப் பண்ணாங்க, இந்த மாதிரி இல்லாம சுயமா நின்று சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் இருக்கு. இன்னைக்கு நான் இருக்க இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு ஓரளவுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தினால மேலே வரக்கூடிய ராசி இந்த ராசி தான். ஏன்னா சற்றே கோபம் ரொம்ப அதிகம், சற்றே வேகம் ரொம்ப அதிகம். அதனாலயே வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ரொம்பவே வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு ஜாதகத்தை காமிச்சாவே இவங்க சட்டுன்னு கோவப்படுவாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் இடத்துலையும் இவன் கோவக்காரன் அப்படிங்கிற பேர் விட்டுருவாங்க. அந்த கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறது யாருமே மறக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே விருச்சிகத்திட்ட பேசுனீங்கன்னா உங்க நல்லதுக்கு தாங்க சொல்கிறேன் அப்படின்னு ஒரு அட்வைஸ் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அடுத்தவங்க நலனில்ல, அடுத்தவங்க தான் ரொம்ப முக்கியம், எல்லார்கிட்டையும் மதிச்சு அந்யோன்யமா போகணும், அரவணைச்சு போகணும் அப்படின்னு எண்ணக்கூடிய ராசியை அடுத்தவன் வந்து போட்டிங்கன்னா போட்டு மிதிச்சு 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 தள்ளக்கூடிய ராசியாகவும் இந்த விருச்சிக ராசி இருக்கு. இன்னைக்கெல்லாம் படாத பாடு. குரு 8ல இருக்காருங்களா, யார் யாரு என்னென்ன பேசணும்னு தெரியாத அளவுக்கு பேசுறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இல்லாமே தொடர்ந்து என்னை வந்து கீழே தள்ளிட்டே இருக்கிறாங்க, கீழே இறக்கி விட்டுட்டே இருக்காங்க, வளர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருத்தப்படாத நாட்களே இல்லை. இன்னைக்கு குரு 8க்கு போயிருக்காரு. பொருளாதாரத்துக்காக அப்படியே துடிக்கிறீங்க. ஒரு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் கிடைச்சிடாதா, பணம் தான் முக்கியம், பணம் தான் எல்லாமே, இன்னைக்கு அந்த பணத்தை வச்சுதான் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற பெரிய பாடத்தை இன்னைக்கு வந்து குரு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்த ராசிக்கு குரு ஒரு யோகாதிபதி. குரு மறைஞ்சது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லது இல்லை. 8க்கு என்னைக்கு போனாரோ அன்னைக்கே விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் குரோத் அப்படிங்கிறது அப்படியே நின்றுச்சு. போற வரவன்லாம் கருத்து சொல்லி என்னைய வந்து ஏமாத்துறாங்க, அல்லது நீ இப்படி பண்ணியிருக்கலாம் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், நீ இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், நீ இந்த மாதிரி முடிவு எடுத்திருந்தா நீ எடுக்க முடிய முடிவு தப்பா இருக்குது அப்படின்னு எடுத்து பாதிப்படைஞ்ச விஷயத்த திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி குத்தி காமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தான் இன்னைக்கு விருச்சிக ராசி சந்திச்சுட்டு இருக்கீங்க. 8ஆம் இடத்துல இருந்து குரு 2ஆம் இடத்தை பாக்குறாரு. ஐயோ நம்ம பணம் போயிருமோ, நம்ம பணத்தை திருப்பி வாங்கிட முடியுமோ அப்படிங்கிற கவலைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுவுமே பணத்தை பத்தின குடும்பத்தை பத்தின கவலைகள் இன்னைக்கு விருச்சிகத்தை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட இன்னைக்குதான் அஷ்டம சனி காலங்கள் மாதிரி குரு உதவ வேண்டிய குரு மறையும் போது நம்மளுடைய ஆதரவுகள் எல்லாமே நம்மளை விட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். அப்ப இன்னைக்கு கஷ்ட காலத்துல இருக்கிற மாதிரி, ஏழரை சனியில இருக்கிற மாதிரி, ஜென்ம சனியில இருக்கிற மாதிரி ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு விருச்சிகத்தை பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஏத்த மாதிரி sukran அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் அதிபதி 8ல மறைஞ்சு குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, இழந்ததை மீட்டெடுத்துருவோமா, எங்க கிட்ட தைரியம் இல்லை, செவ்வாய் இப்பதான் படிப்படியா படிப்படியா வெளியே வர்றார். ரொம்ப காலமாகவே ராசியாதிபதி வந்து பாத்தீங்கன்னா நீசம் அடையிறது, அதே போல கேதுவோட இணைஞ்சு கடுமையா பாதிப்படைஞ்சு நீசம் அடையும் போது கூட மன வருத்தம் தான் இருந்தது. கேதுவோட நினைக்கும் போது ரொம்பவே பணத்தை நினைச்சு கடனை நினைச்சு கவலை வந்துடுச்சுங்க. அந்த கவலையிலேயே இவர் வந்து பாத்தீங்கன்னா 5 கிலோ 6 கிலோ இறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் நடந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு காணும் விதமாக இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு ராசிக்கு அஷ்டமத்துல இருக்கக்கூடியது பாசிட்டிவ் இருக்கு, அதே சமயம் நெகட்டிவ் இருக்கு. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க? முதல்ல என்ன நடக்கும் வெளியில? நான் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன். அப்படி இருக்கும்போது பொண்ணு வந்து நான் இங்க கல்யாணம் பண்ணிக்கலாமா, இந்த சூழ்நிலையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே கூட்டிட்டு போலான்ட்டு இருக்கிறேன், என்னோட ஊருக்கு கூட்டிட்டு போலான்ட்டு இருக்கேன், இது ஒர்க் அவுட் ஆகுமா, இது இந்த மாதிரியான கேள்வி கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இந்த காலங்கள் வெளியில அதிகமாக சப்போர்ட் பண்ணும். ஏழரை சனி காலத்துல கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ண மாதிரி இன்னைக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே போய் நிச்சயமாக இந்த மாதிரி திருமணத்துக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது, வாழ்க்கையில நான் எப்படியாவது செட்டில் ஆயிரணுங்க, இங்க இருந்து இருந்து என்னால ஒண்ணுமே பண்ணவே முடியல. ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்தவரையும் தன்னுடைய சொந்தக்காரங்க வேணும், தன்னுடைய அக்கா வேணும், தங்கச்சி வேணும்னு வெளியே போகாம என்ன ஊர் உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாமையே ஒரே இடத்துல இருந்துட்டு வளர்ச்சி எதுவுமே பெருசா இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இனி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பொழைக்கிறதுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக இந்த குருவும் சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுக்கும். நான் யாரையும் ஏமாத்தல, என்னோட பணம் தான் இன்னைக்கு அடுத்தவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லி வருத்தப்படக்கூடியது. பணம் சார்ந்த கவலைகள் விருச்சிகத்துக்கு ஏராளம். அந்த பண பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக ஆகும். சேமிப்புகள் அனைத்துமே சொத்தாக மாறக்கூடிய காலம். வாழ்க்கையில அடிபட்டு அவமானப்பட்டு எனக்குன்னு ஒரு நாள் வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அதற்குண்டான பலன்களை நிச்சயமாக இந்த குரு சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் என்னன்னா தெளிவு ரொம்ப அதிகமா இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு தெரியாமையே சொல்லியே கேட்காம பல விஷயங்கள் உங்களை மீறி நடந்திருக்கு. அண்ணன் வேணும், சகோதரன் வேணும், சொத்து எழுதி வச்சிருப்பீங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் இதெல்லாம் என்னோட சொத்து, நீ கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நிச்சயமாக விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு பயங்கள் கண்டிப்பாக தொடர்ந்துட்டு இருக்கும். என்னோட கஷ்டத்துக்கு நானே தான் காரணம் எனக்கு தெரியுங்க, இருந்தாலுமே என்னுடைய அதிபுத்திசாலித்தனத்தை பயன்படுத்தாம விட்டுட்டேனே அப்படிங்கிற வருத்தங்களும் இன்னைக்கு போயிட்டு இருக்கும். இன்னைக்கும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியாக விலகும். உங்களுடைய பொருளை அடுத்தவன் பயன்படுத்திட்டு கடைசியில வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு பலன்களை தான் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அதுவுமே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள், உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு அவன் நல்லா சொகுசா இருக்கிறது, நீங்க கடன்காரங்க கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் விருச்சிகத்தை பொறுத்தவரையும். அடுத்தது வந்து தொழில் சார்ந்த கவலைகள். தொழில் மட்டும் நல்லா நடந்தா போதுங்க, எனக்கு வேற எந்த பிரச்சனையுமே இல்லை, தொழில் மட்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுனா எனக்கு போதும், வாழ்க்கையில வேற எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை, பணம் தான் நான் போனா போயிட்டு போதும், நான் சம்பாரிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு தொழில் ஸ்தானம் பலம் படுதுங்க. தொழில் ஸ்தானத்துல கேது இருந்தாலுமே தொழில் ஸ்தானாதிபதி தர்ம கர்மாதிபதி யோகத்துல இருக்கார். அதே போல ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் 11ல ரொம்ப மாசம் கழிச்சு தன்னுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பயணிக்கிறாரு. தைரியம், தன்னம்பிக்கை, செயல்திறன், நம்ம பண்ணிடலாம், இனிமேல் நம்ம முடிஞ்சு போயிட்டோம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்துட்டு இருந்தவங்க மத்தியில இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. வளர்ச்சிகள் கிடைக்கும் போது 8ல இருந்து குருவும் சுக்கிரனும் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதுக்கு இணையான வந்து பாத்தீங்கன்னா பணத்தை சேமிக்க முடியாத தன்மையும் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால செலவினங்களும் அதிகரிக்கும். அது சுப செலவினங்களாக நிச்சயமாக மாத்திக்கோங்க. அந்த மாதிரி மாத்துறதுனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்குது. நீங்க கஷ்டமான காலத்தை எல்லாம் கடந்து குரு 9ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறும்போது விருச்சக ராசிக்கு ஒரு முதல் தரம், இன்னைக்கு போட்ட விதை நாளைக்கு முதைக்கும் அப்படிங்கிற மாதிரி குருவோடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இதனால வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல விருச்சிகத்துக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்துகிற நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.